சிபில் ஸ்கோர் அதிகம் உள்ளவரை குறிவைத்து பல லட்சம் ரூபாய் மோசடி செய்து தலைமறைவான தம்பதியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகத்தில் பாதிக்கப்பட்டோர் புகார் அளித்துள்ளனர். அது குறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
இந்த நாயை ஃபர்ஸ்ட் நம்பாதீங்க, இந்த நாயை நம்பாதீங்க, இந்த நாயை நம்பாதீங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த நாயை நம்பாதீங்க.
சப்போர்ட் இல்லாத அவங்களுக்கு பிடிச்சி நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பேரில் வந்து லோன் எடுத்து ஏமாற்றிட்டாங்க சார் அவங்க.
சென்னையில் பெரம்பூர், கேளம்பாக்கம், குன்றத்தூர் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்டோர் சோழிங்கநல்லூரில் உள்ள தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகத்தில் புகார் ஒன்று அளித்துள்ளனர். அதில் கேளம்பாக்கம் பகுதியில் இன்ஃபினிட்டி ஹோம் அப்ளையன்ஸ் மற்றும் குன்றத்தூரில் ஸ்மார்ட் மொபைல் கடையை நடத்தி வரும் கவிதா மற்றும் அவரது கணவர் யுவராஜ் ஆகியோர் லோன் வாங்கி தருவதாக கூறி விளம்பரம் செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இதனை நம்பி பணம் தேவைப்படுவோர் கவிதாவை தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர். அப்போது அவர் முதலில் தங்கள் ஆவணங்களை அனுப்பும்படியும் தங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டும் எனவும் கேட்டுள்ளார். இதனையடுத்து சிபில் ஸ்கோர் உள்ளவர்களில் தங்களுக்கு ஏற்றாற்போல் கணவன் இல்லாத பெண்கள், குடும்ப பின்புலம் இல்லாதவர்களை தேர்ந்தெடுத்துள்ளனர் அந்த தம்பதியினர். இதனைத் தொடர்ந்து அவசர கடன் தேவைப்படுவோரை தொடர்பு கொண்ட கவிதா யுவராஜ் தம்பதி தாங்கள் ஹோம் அப்ளையன்ஸ் கடை நடத்தி வருவதாகவும் அந்த கடையை பெரிதாக்க போவதாக கூறி தங்கள் ஆவணங்கள் மூலம் பொருட்களை எடுத்து தரும்படியும் அதில் வரும் லாபத்தில் 10% கமிஷன் தருவதாகவும் கூறிய இவர்கள் தாங்கள் நடத்தும் கடையில் பார்ட்னராக இணைத்துக் கொள்வதாகவும் ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். இதனை நம்பிய பலர் தங்கள் ஆவணங்கள் மூலம் டிவி, வாஷிங் மிஷின், ஏசி வங்கிகளில் கடன் எடுத்து கொடுத்துள்ளனர். நம்பிக்கையானவர்கள் என எண்ணி தங்களுக்கு தெரிந்த நண்பர்களையும் இவர்கள் வலையில் சிக்க வைத்துள்ளனர். 2 மாதங்கள் கழிந்த பின்பு கவிதா யுவராஜ் ஆகியோர் EMI கட்டாததை அறிந்த வாடிக்கையாளர்கள் தொடர்பு கொண்டு கேட்டபோது நாங்கள் என்ன ஓடியாவிட்டோம் என அலட்சியமாக பேசி வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் செல்போன் எண்ணை மாற்றிவிட்டு தலைமறைவாகியுள்ளனர். இவர்களை நல்லவர்கள் என நம்பி பல பேரை இணைத்துவிட்டு பல லட்சம் பணத்தை இழந்து வங்கிக்கும் பதில் சொல்ல முடியாமல் தவித்து வருகிறோம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாகவும் மோசடி தம்பதியை கைது செய்து நாங்கள் இழந்த பணத்தை மீட்டு தர வேண்டும் என பாதிக்கப்பட்ட அனைவரும் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்துள்ளனர்.
கன்சியூமர் லோன்ஸ் வந்து எங்கள் பேரில் எடுத்து டிவி, ஃப்ரிட்ஜு அந்த மாதிரி எடுத்து அவங்க சேல் பண்ணி பாரிஸில் வந்து அவங்க சேல் பண்ணி அந்த காசு வந்து அமௌண்ட் அவங்க எடுத்துக்கிட்டு இஎம்ஐ நான் கட்டிக்கிறேன், உங்களுக்கு நான் கமிஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 5000 ரூபாய் எங்களுக்கு கமிஷன் கொடுத்துட்டு என் பேரில் வந்து இப்போ 1 லட்சம் எடுக்கிறாங்களா, 5000 ரூபாய் அதுக்கு கமிஷன் கொடுத்துட்டு இப்போ அவங்க இஎம்ஐ நான் கட்டுறேன். 6 மந்த் அவங்க கரெக்டாக கட்டினாங்க. 7வது மாதம் நின்று அவங்க வந்து ஆளை காணோம், சரிங்களா? நாங்கள் அவங்க வீட்டுக்கு போய் தேடியாச்சு, அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் எல்லாம் நாங்கள் கொடுத்தாச்சு, சரிங்களா? அவங்க வீட்டில் எங்கேயுமே அவங்க ஆளை காணோம், போயிட்டாங்க. ஃபேமிலியோட குழந்தை, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அவங்க அம்மா வீட்டுக்காரு எங்கே போனாங்க தெரியல. அவங்க பேசுகிறது பார்த்தீங்கன்னா நீங்கள், அவங்க என்னோடய சிஸ்டர், நீ நம்பி வா, நான் உனக்கு எல்லாமே நான் பண்ணுறேன், நான் அவங்க கூட வந்து அவங்க ஒர்க் பண்ணினே இருந்தேன், சரிங்களா? ஷாப்பில் பேசி பேசியே ரொம்ப பேசி பேசியே ரொம்ப இது பண்ணிட்டாங்க என்ன. நான் கட்டுறேன் எல்லா லோன்ஸ் வந்து நான் கட்டுறேன். நான் இல்லாமல் என் சைடில் இருக்கிறவங்க எல்லாருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாருக்கும் நான் லோன் வாங்கி கொடுத்துருக்கேன். பாவம் இப்போ அவங்க வந்து லோன் இஎம்ஐ கட்ட முடியாமல் இப்போது ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க எல்லாரும்.
இதில் என்ன இவங்க சேஃபாக இருப்பாங்கன்னா, இவங்களோட ஐடி கார்டு எதுவுமே வராது, இவங்க மொபைல் நம்பர் வராது, இவங்க ஃபோட்டோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எதுவுமே வராது. இவங்க காரில் தான் உட்காந்துருப்பாங்க, எங்களை மட்டும் அமுச்சு விடுவாங்க. அந்த பேங்க்காரங்களுக்கும் சரி, வெளியிலேருந்து பேசுகிறவங்களுக்கும் சரி, ஒரே ஒரு நம்பர் தான் வச்சுருப்பாங்க. அந்த நம்பர்லேருந்து தான் கால் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கால் பண்ணி நான், பிரகாஷ், கோமதி, முன்னி, ஐஸ்வர்யா எல்லார் பேர்லேயும் டேர்ம் லோனுன்னு சொல்லி 15 லட்சம் 15 லட்சம்னு சொல்லி நிறைய எடுத்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து அவங்க தம்பி பேர்லேயே அவர் பிரதரே இல்லாமல் 35 lakhs எடுத்திருக்கா சார் அவர். அது இப்போ அவர் இல்லை, அவர் ஃபோன் நம்பர் இல்லை, அவர் ஃபிங்கர் பிரிண்ட் இல்லை. பேங்க்காரங்க எப்படி அது தராங்கன்னு எங்களுக்கும் ஒன்றும் புரியல. இப்போ நாங்கள் ஒன்ஸ் போயிருக்கிற அந்த இதை வச்சு அவங்க லைஃப் லாங் எங்கள் பேரில் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி தான் அந்த பிரகாஷ்ன்றவங்க பேரில் 1 கோடிக்கு மேலே போயிட்டுருக்கு. ஓகேவா? என்னன்னு சொல்லுவாங்கன்னா எங்ககிட்ட அந்த ஓடிபி வந்திருக்கு, இந்த ஓடிபி வந்திருக்கு, நான் உன் பேரில் வந்து அமேசானில் இது பண்ணேன், அமேசானில் ஒரு ஆர்டர் பண்ணியிருக்கேன், ஓடிபி சொல்லிடி அப்படின்னு சொல்லி படிப்பறிவு இல்லாதவங்கள, மனநல சரியில்லாதவங்கள, அவங்களோட கான்டாக்ட்ஸ் ஃபுல்லாகவே இப்படி தான் சார் இருக்கும். நான் வந்து மென்டலி ரொம்ப இதாக இருக்கிறதுனால என்கிட்ட அவங்க பேசுகிறதே வந்து நீ இதை பண்ணனா நான் இதை பண்ணுவேன், அதாவது சின்னதாக நம்ம கிட்ட அவங்க வாங்குற மாதிரி இருக்கும், பல்காக எங்களுக்கு தர மாதிரி பேசுவாங்க. பட் வாங்குறது மட்டும்தான், அதுக்கப்புறம் அவங்க கான்டாக்ட்ஸே இல்லை.
நாங்கள் மட்டும் வாங்கினது இல்லாமல் என்னோட நேமு, என் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வாய் பேச மாட்டான், காது கேட்காது, அவனையும் கூட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய நேம்லேயும் இந்த மாதிரி காசு உனக்கு வரும், இதை பண்ணுற அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்படி ஏமாற்றி அவனையும் போய் நான் கூப்பிட்டு அவனையும் அவன் பேர்லேயும் எடுக்க வச்சு இந்த மாதிரி என்ன சார்ந்தவங்க ஒரு 10 பேர் இருக்காங்க சார் எங்கள் வீட்டாண்ட. அவங்களும் இதில் பாதிக்கப்பட்டு மொத்த பேரும் இதில் நாங்கள் லாக் ஆகிட்டு ஒரு 38 லட்சத்தில் நாங்கள் லாக் ஆகி உட்காந்துட்டு இருக்கோம் சார். எங்களுக்கு வந்து எந்த ஒரு சோர்ஸுமே எங்களுக்கு கிடையாது சார். இப்போ அந்த 10 பேர் இருக்காங்க, அந்த 10 பேருக்குமே எந்த சோர்ஸுமே கிடையாது. எல்லாருமே ஏழைப்பட்டவங்க, எல்லாமே ஏழைப்பட்டவங்க சார். அவங்க எல்லாருமே யாருக்குமே எந்த வருமானம் கிடையாது.